வாங்கம்மா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. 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 Om Shri Yogi Ramsuratkumar சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் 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 Kumar சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 சுவாமியே நமக.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம் சுரத்குமாரே, கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, எங்களை காக்கும் தெய்வமே, எல்லாம் வல்ல எம்பெருமானே ஈஸ்வரரே, இந்த நல்ல நாளிலே, ஏகாதசி நாளிலே உங்களுக்கு விருப்பமான இந்த பாத பூஜையை இந்த புண்ணிய ஆத்மாக்கள் செய்திருக்கிறார்கள். திருமதி சாந்தி அவர்கள் இல்லத்தில் தற்போது இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி, அவருடைய நோய் நொடிகளை எல்லாம் மாற்றி, அவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கும் துயரங்களை எல்லாம் மாற்றி, அவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, நல்ல எதிர்காலம் வழங்கி, அவர்கள் காலாகாலத்தில் நல்ல திருமணங்கள் நடந்து, அவர்கள் குழந்தைகளெல்லாம் பெற்று அவர்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ அருள் புரிய வேண்டும். திருமதி சாந்தியின் உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் முற்றிலுமாக நீக்கி, அவர்களுடைய வலிகளையும் துன்பங்களையும் மனதிற்கு உள்ள சோகங்களையும் மாற்றி, நமஸ்காரம், எல்லாவற்றையும் மாற்றி அவர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான இன்பமான ஒரு வாழ்க்கையை எல்லாம் வல்ல பகவான் நீங்கள் அருள வேண்டும். திருமதி உஷா ராணி அவர்கள் திரு இல்லத்திலே தற்போது இருக்கின்ற எல்லா துன்ப துயரங்களையும் மாற்றி அவர்கள் மீண்டும் பழைய நல்ல நிலைமைக்கு உயர்ந்து வர எல்லாம் வல்ல பகவான் கருணை கூர்ந்து அருள் புரிய வேண்டும். அவர்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் உடனடியாக மாற்றி, அவர்கள் மகன் வெளிநாட்டில் வேலை பார்க்கின்ற மகன் நல்ல ஒரு ஊதியத்தில் கூடிய நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு வேலை கிடைத்து நல்லபடியாக அவன் வாழவும், திருமணமாகி பிரச்சனையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய மகள் மீண்டும் நல்ல ஒரு நிலையில் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழவும், திருமதி உஷாராணிக்கு இன்னொரு பேரன் கூட கிடைக்கவும் எல்லாமுள்ள எம்பெருமான் நீங்கள் கூடவே இருந்து அருள் புரிய வேண்டும். அவர்கள் இல்லத்திலே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி கொடுத்து அவர்களை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டும். திருமதி உஷாராணி உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களையும் மாற்றி அவர்கள் கணவரின் தொழில்கள் சிறந்தோங்கி வளர்ந்து நல்ல வருமானம் ஈட்டி அந்த வருமானம் வீட்டில் நிலைத்து மீண்டும் நல்ல வண்ணம் வீடுகள் சொத்துக்கள்லாம் வாங்க அவர்களுக்கு எல்லா அருளையும் வழங்க வேண்டும் பகவான். திருமதி சுசீலா அவர்கள் திரு இல்லத்திலும் அவர்கள் குழந்தைகளால் அவர்கள் படக்கூடிய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பகவான் போக்கி கொடுக்க வேண்டும்.
அவர்கள் நடத்தக்கூடிய ஆலயத்திலும் நல்ல தெய்வம் துடிப்போடு இருந்து அங்கு வரக்கூடிய எல்லா ஜனங்களுக்கும் நல்லருள் புரிய கருணை புரிய வேண்டும். அவர்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் எல்லாம் அவர்கள் கண்முன்னே நல்ல வண்ணமாக வாழ்ந்து சிறக்க வேண்டும். அவர்கள் எல்லோரும் நோய் நொடிகளின்றி துன்பங்களின்றி எல்லோரும் சிறப்போடு வாழ அருள் புரிய வேண்டும். அவர்களுக்கும் திரு மணி அவர்களுக்கும் நல்ல நீண்ட ஆயுளை கொடுத்து நோய் நொடிகளற்ற வாழ்க்கையை கொடுத்து சிறப்போடு அவர்களை வாழ வைக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நீங்கள் கருணை புரிய வேண்டும். திருமதி விமலா பிரபாகரன் தம்பதிகளுக்கு இன்று திருமண நாள். அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ எல்லாமல்ல பகவான் நீங்கள் அருள் புரிய வேண்டும். அவர்களுக்கு இந்த சம்சார வாழ்க்கையிலே இருக்கின்ற மிகப்பெரிய குறையை பகவான் விரைவில் போக்கி கொடுக்க வேண்டும். அதற்கு எதது தடையாக இருக்கிறதோ எல்லாவற்றையும் நீக்கி அவர்கள் திரு இல்லத்திலே அவர்களுடைய விருப்பப்படி அவர்களுடைய ஆசைப்படி அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும். அது கூடிய விரைவில் நடக்க வேண்டும். இந்த விமலா அவளுடைய வாழ்க்கையிலே எல்லா இன்பங்களையும் மகிழ்ச்சியோடு அனுபவித்து துன்பங்களின்றி துயரங்களின்றி நோய்களின்றி அவருடைய லட்சியங்களை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் பகவான். எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நீங்கள் இவர்களுடைய எல்லோருடைய திரு இல்லத்திலும் இருந்து இவர்களை நல்வழி நடத்தி இவர்கள் திரு இல்லத்திலே மகிழ்ச்சி பொங்க செய்ய வேண்டும் பகவானே. இந்த ஏகாதசி நாளில் அவர்கள் இந்த புண்ணிய காரியத்தை செய்திருக்கிறார்கள். அவர்களை வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டியது எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் ஆகிய உங்களது கடமை அல்லவா? எல்லாமல்ல எம்பெருமான் நீங்கள் அவர்களை சிறப்போடு வாழ வைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் உங்களை மன்றாடி பிரார்த்திக்கிறோம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. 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 ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 Kumar சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம் சூரத்குமார் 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 சுவாமியே நமக.
ஓம் ஸ்ரீ யோகி ராம்சுரத்குமார் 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 சுவாமியே நமக.
இது பாஸ்போர்டவா?
எல்லாம் வல்ல எம்பெருமானே, யோகி ராம்சுரத்குமாரரே, இந்த கலியுகத்தின் கண்கண்ட கடவுளே, எங்களை எல்லாம் காக்கும் கருணாமூர்த்தியே, ராமகிருஷ்ண அவதாரமே, ஈஸ்வர வடிவமே, எல்லாம் வல்ல எங்கள் ஏக பரம்பொருளே பகவானே, இந்த ஒரு நல்ல நாளிலே, இந்த ஏகாதசி தினத்திலே இந்த புண்ணிய ஆத்மாக்கள் எல்லாம் நீங்கள் பரிந்துரைத்த இந்த பாத பூஜையை பரிவோடு செய்திருக்கிறார்கள் பகவானே. அவர்களுடைய திரு இல்லத்திலே இனி நடப்பவைகளெல்லாம் நல்லதாக நடக்க பகவான் நீங்கள் கருணை புரிய வேண்டும். திருமதி பானுமதி அவர்கள் இல்லத்திலே அவருடைய குழந்தை அவன் நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெற்று நல்ல தேர்விலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று பாஸாகவும், அவருடைய விருப்பத்திற்கேற்ப நல்ல கல்லூரியிலே அடுத்த பிஜிக்கு இடம் கிடைக்கவும், அவருடைய கணவர் இழந்ததையெல்லாம் மீட்கவும், அவருடைய திரு இல்லத்திலே எல்லா மகிழ்ச்சியும் மீட்டும் பொங்கவும், அவர்களுடைய திரு இல்லத்திலே அவருடைய பையனுக்கு நல்ல விதமான உயர்ந்த இடத்திலே நல்ல திருமணம் நடக்கவும், காலாகாலத்தில் குழந்தைகள் பெறவும், அவர்கள் இல்லத்தில் எல்லா நன்மைகளும் எல்லா மகிழ்ச்சியாக நடக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் நீங்கள் கருணை புரிய வேண்டும். அவருடைய கணவருக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை விரைவாக நடத்தி கொடுக்க வேண்டும் பகவானே. திருமதி கலையரசி அவர்கள் இல்லத்திலே நிம்மதி நிலவ வேண்டும், சந்தோஷம் நிலவ வேண்டும். அவர்களுடைய குழந்தைகள் எல்லோரும் சிறப்போடு வாழ வழிவகுக்க வேண்டும். அவருடைய இரண்டு மகன்களுக்கும் விரைவிலே திருமணம் நடந்து அவர்கள் இல்லத்திலே மகிழ்ச்சி பொங்க வேண்டும். நோய்களின்றி, நொடிகளின்றி, கடன்களின்றி, கஷ்டங்களின்றி, கவலைகளின்றி அவர்கள் வாழ வேண்டும். நீண்ட நெடுங்காலமாக இறை சேவையை இச்சையோடு அழகாக செய்து வருகிறார்கள் அவர்கள். அவர்களுடைய இல்லத்தில் யாதொரு குறையும் இல்லாமல் காக்க வேண்டியது எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் உங்களுடைய கருணை. நீங்கள் செய்ய வேண்டியது அவர்களுடைய இல்லத்திலே எல்லாம் மகிழ்ச்சி பொங்க, சந்தோஷம் பொங்க செய்ய வேண்டும் பகவானே. திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள் இல்லத்திலே அவருடைய இரண்டு மகன்களுக்கும் விரைவிலே நல்ல திருமணம், நல்ல இடத்திலே திருமணம் நடந்து குழந்தைகள் காலாகாலத்தில் குழந்தை செல்வங்கள் வந்து திருமதி கிருஷ்ணவேணி மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ்க்கையை தொடர வேண்டும். அவர்களும் நீண்ட நெடுங்காலமாக உங்கள் நாமத்தையே நம்பி வாழ்கிறார்கள். உங்கள் திருவடிகளிங்கே சேவைகள் செய்து வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் இல்லத்திலே விரைவிலே வம்புகள் வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வந்து இரண்டு மகன்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நிகழ்த்தி கொடுக்க வேண்டும். திருமதி கண்மணி அவர்களுக்கும் வாழ்க்கையிலே நோய் நொடிகளற்ற, வாழ்க்கையில் துன்பங்களற்ற ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வழங்க வேண்டும். உங்களுக்கு நிறைந்த பணிவிடைகள் செய்கின்ற ஒரு புண்ணிய ஆத்மா அது. அந்த அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவருடைய வேண்டுதல்களுக்கு இணங்க அவர்கள் குழந்தைகளுக்கு நல்லவையும் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்து யாதொரு குறைகளுமின்றி எல்லாம் வல்ல எம்பெருமான் நீங்கள் காத்தருள வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற எல்லா ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லதே நிகழ்த்தி கொடுக்க வேண்டும். இங்கே வந்திருக்கின்ற எல்லா ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி பொங்க வேண்டும். இந்த கணம் முதல் அவர்களுக்கு எல்லோருடைய வாழ்விலும் எப்போதும் நன்மையே நடக்க வேண்டும். அதுக்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் பிரபஞ்ச பரோபகாரி யோகி ராம்சுரத்குமார் நீங்கள் கருணை கூர்ந்து உங்கள் கடைக்கண்ணால் காத்தருள வேண்டும் பகவானே. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.